நெல்லை மாவட்டம் தென்காசி சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று சாரல் மழை பெய்தது. கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைகளை ஒட்டி கடந்த 4 நாட்களாக மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் நெல்லை மாவட்டம் தென்காசி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளான புளியரை, மேக்கரை, வடகரை உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று சாரல் மழை பெய்தது. இதனால் அங்குள்ள நீர்நிலைகளில் நீர்மட்டம் அதிகரித்துள்ளது. இதேபோல் கோவை மாவட்டம் வால்பாறையை சுற்றியுள்ள பகுதிகளில் நேற்று இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. தொடர்மழை காரணமாக வால்பாறை பகுதியில் உள்ள ஆறுகள் மற்றும் நீர்வீழ்ச்சிகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. நெல்லை மாவட்டம் குற்றாலத்தில் சீசன் தொடங்கியுள்ளதை அடுத்து அங்கு பாதுகாப்பு பணிக்காக ஏராளமான போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். குற்றால சீசன் ஜூன் மாதம் தொடங்கி செப்டம்பர் மாதம் வரை நீடிக்கும். இந்நிலையில் இந்த ஆண்டுக்கான சீசன் தொடங்கியதை அடுத்து மெயின் அருவி, ஐந்தருவிகளில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் அங்கு சுற்றுலா பயணிகள் குவிந்த வண்ணம் உள்ளனர். பயணிகளின் பாதுகாப்புக்காக ஏராளமான போலீசார் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலும் சிசிடிவி கேமரா மூலம் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. கிருஷ்ணகிரி அணையில் நடைபெற்று வரும் புனரமைப்பு பணிகளை விரைந்து முடித்து முதல் போக சாகுபடிக்காக தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்று அரசுக்கு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கிருஷ்ணகிரி அருகே தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே உள்ள கிருஷ்ணகிரி அணையில் பராமரிப்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் கர்நாடக மாநிலத்தில் பெய்து வரும் கனமழையால் அணையின் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. பராமரிப்பு பணி நடைபெறுவதால் வீணாக தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. இதனால் புனரமைப்பு பணிகளை விரைந்து முடித்து முதல் போக சாகுபடிக்காக தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்று தமிழக அரசுக்கு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சட்டர் முழுவதும் பணி செய்து முடித்துவிட்டு 52 அடி இந்த தண்ணீரை நிறுத்திவிட்டு அப்புறமா காலம் கடந்து எங்களுக்கு தண்ணீரை திறந்து விட்டால் அதனுடைய நெல் மகசூல் குறையும், பதறு ஏற்படும். மழை காலங்களிலே அறுவடை வருகின்ற காரணத்தினாலே பில்லு நெல் பூராவுமே அழுகி முற்றிலும் சேதாரமாகும். எங்களுடைய உழைப்பெல்லாம் வீணாகிவிடும்.